ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் டீ கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு கப் கோதுமை மாவுக்கு 1/4 கப் அரிசி மாவு சேர்க்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ இதில் காரத்துக்காக நான் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையில பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி பொடியாக துருவி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கை வேக வைக்க தேவையில்லை, நம்ம டைரெக்டாக துருவி சேர்த்தா போதும். இப்போ இதில் 1/4 கப் தயிர் சேர்த்துருக்கேன், அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதில் ஒரு பாதி வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா சேர்த்தா போதும். இப்போ இதில் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா வந்து கெட்டியான மாவாக இதை நல்லா கரைக்கணும். மாவோட பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். இது ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி நான் ஒரு கரண்டி வச்சு தான் இந்த ஸ்நாக் வந்து செஞ்சுருக்கேன். கரண்டி வந்து நல்லா ஹீட் ஆனதும் அதை நல்லா எண்ணெயில் டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டி வச்சு ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சா போதும், கரண்டியிலேருந்து விட்டு வந்துடும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் தான் எடுக்கணும். மாவு வந்து ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக குடிக்கும். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். நான் இப்போ எல்லா ஸ்நாக்கும் நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். கோதுமை மாவும் உருளைக்கிழங்கும் வச்சு ரெடி பண்ணக்கூடிய நல்ல ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக் ரெசிபி. இது தேங்காய் சட்னியோ இல்லை டொமேட்டோ சாஸோ வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. வீட்டில் இருக்கிற கோதுமை மாவும் உருளைக்கிழங்கும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபியை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.